ஹைதராபாத், சைகராபாத் இந்த நகரத்தெல்லாம் பெரிய அளவுக்கு தமிழர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு மேலான தமிழர்கள் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு உரிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தகவல்கள் தெரியுது.
சும்மா அங்கீகாரம் இல்லை, அங்கேயே அந்த சீமான் பேசுற மாதிரி நீங்களும் பேசுறீங்களே தம்பி. இங்க பாரு, இங்க பாரு, ஆரிக்க ஆதிக்க சமூகம் கத்திரிக்காய் சமூகம் அங்க இல்லைன்னா எட்டு லட்சம் பேர் எப்படியா தொழில் பண்ணி நீ கோடீஸ்வரனா இருக்கான்?
அந்த கேள்வி இருக்கு இல்லைங்க.
அங்க இருக்க தமிழெல்லாம் தெரியுமா உனக்கு?
சரி, அவர் அவர்களுடைய
வந்து எந்த பயலும் தமிழன் பூரா அங்க அரசியல்ல எனக்கு தெரிஞ்சு ஒருத்தனும் இல்லை. தமிழ் என்னைக்கு இங்க வந்ததோ அன்னைக்கே தெலுங்கு வந்துட்டான்.
தெலுங்கானாவில் தேர்தல் முடிஞ்சிருக்கு. இந்த மூன்றாம் தேதி முடிவுகள்லாம் வரப்போகுது. தெலுங்கானாவில் முக்கியமான நகரமான ஹைதராபாத், சைகராபாத் இந்த நகரத்தெல்லாம் பெரிய அளவுக்கு தமிழர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு மேலான தமிழர்கள் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு உரிய அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தகவல்கள் தெரியுது. அதே மாதிரி தான் இப்போ தெலுங்கானா எப்படி அதே மாதிரி தான் தமிழ்நாடு இங்கேயும் கணிசமான அளவுக்கு பிற மொழியினர் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இருக்காங்க. இப்போ தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இவங்களுக்கான உரிய அரசியல் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அளவுக்கு அதிகமாகவே கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டில் கொடுக்குறோம், ஏன் மற்ற மாநிலத்தில் கிடைக்க மாட்டேங்குது? தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் கிடைக்கும்.
யாருக்கு இரு தம்பி இரு, யார் கொடுத்தா?
ம்
நீங்க எடுத்து பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
யார் கொடுத்தாங்கன்னா மக்கள் தான் கொடுத்தாங்க.
நீங்க இருந்து பாக்கெட்டை எடுத்து கொடுத்தீங்களா? அரசியல் அதிகாரங்கிறது உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா? இல்லை வேற எந்த கட்சி தலைவராவது எடுத்து கொடுத்தாரா? அப்படி கிடையாது. அரசியல்ங்கிறது இப்போ நான் அரசியல் இருக்கேன்னா, ஏன்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து நான் பாலிடிக்ஸில் இருக்கேன், புரிஞ்சுக்கோங்க.
சரி
அரசியலில் இருந்து அரசியல் அங்கீகாரம் பெற்று வந்தால் தான் நாங்கள் எங்கள் நாங்கள் ஒரு கட்சியை தழுவி இருக்கோம். அந்த கட்சியில் நாங்கள் ஒரு எம்எல்ஏ வருவோம், ஒரு மந்திரியாக வருவோம். அப்படித்தான் பண்ண முடியுமே தவிர யாரும் அரசியல் அங்கீகாரம் கொடுக்க முடியாது.
சரி
அரசியல் அங்கீகாரம் கொடுக்கணும்னா ஒரு அரசியல் கட்சியில் இருக்கணும், அந்த கட்சியில் வேலை பார்க்கணும், அந்த கட்சியினுடைய அனுமதிக்கப்பட்டிருக்கணும், அவன் தேர்தலில் நிற்கணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்தால் தான் அது இதாகும். சும்மா அங்கீகாரம் இல்லை அங்கீகாரம் இந்த சீமான் பேசுகிற மாதிரி நீங்களும் பேசுகிறீங்களே தம்பி, அதெல்லாம் தப்பான சமாச்சாரம், புரிஞ்சுக்கோங்க. அங்கே இருக்க எட்டு லட்சம் பேர் இருக்கான், தமிழன் இருக்கான், எனக்கு தெரியாமல் இல்லை.
ம்
இருக்கிறவன் அவன் வந்து அரசியலில் ஈடுபடணும் இல்லை, அவன் வந்து மணி மைண்டட்லேயே பணம் சம்பாதிக்கிறதுல தான் இருக்கானே தவிர அரசியலில் எவனுமே இல்லையே. எவ்வளோ பேர் அரசியலில் இருக்கான்னு சொல்லுங்க.
சரிங்க. நீங்கள் யா நீங்கள் யாருன்றது தமிழ்நாடு மக்களுக்கே தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குன்றதும் தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய மக்களால் போய் பேச முடியல. அங்க இருக்க
யார் சொன்ன யார் சொன்ன கருத்து சுதந்திரம் இல்லைன்னு? கருத்து சுதந்திரங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்த சட்டம்.
சட்டம் கொடுத்துருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகம் கொடுத்துருக்கா?
அப்புறம் இங்க பாரு, இங்க பாரு, ஆரிக்க ஆதிக்க சமூகம் கத்திரிக்காய் சமூகம் அங்க இல்லைன்னா எட்டு லட்சம் பேர் எப்படியா தொழில் பண்ணி நீ கோடீஸ்வரனா இருக்கான்?
அந்த கேள்வி இருக்கு இல்லைங்க.
அங்க இருக்க தமிழெல்லாம் தெரியுமா உனக்கு?
சரி, அவர் அவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியுமா?
கண்ணே, வாழ்வாதாரம் மேம்பட்டு இருக்கிறதுனால தான், இங்க பாரு கண்ணே, வாழ்வாதாரம் உயர்ந்து இருக்கிறதுனால தான் அங்க இருக்க தமிழன் அங்க இருக்கான், புரிஞ்சுக்கோ.
இப்போ நீங்க மணி மைண்டட் மணி மைண்டட்ங்கிறீங்க. சரி,
இன்னைக்கு கர்நாடகத்துல நாற்பது லட்சம் பேர் இருக்கான் கர்நாடகத்தில்.
நாற்பது லட்சம் இல்லை, ஒரு கோடி பேர் இருக்காங்க.
இல்லை, நான் சொல்கிறது சென்னை பெங்களூர் சிட்டியில் சொல்கிறேன்.
சரி,
பெங்களூர் சிட்டிலேயே நாற்பது லட்சம் பேர் இருக்கான். நமக்கு வந்து அவ்வளோ மெயினாக தான் இருக்கான், புரியுதுங்களா? இருந்தாலும் இவங்க வந்து அரசியலுக்கு போகணும் இல்லை, அரசியலுக்கு போகக்கூடியது இவங்களை காட்டிலும் இன்னைக்கு தெலுங்கனும் தமிழனும் சேர்ந்தாக்க இன்னைக்கு க கர்நாடக ஆட்சியவே நம்ம கைப்பற்றலாம். ரெண்டு கட்சி கம்யூனிட்டியுமே தமிழனும் தெலுங்கனும் சேர்ந்தா கர்நாடகத்துக்கு ஒன்றும் கிடைக்காது, இவங்க ரெண்டு பேருமே ஆட்சி அமைக்கலாம். ஆனால் தெலுங்கனும் ஆட்சியில் இல்லை, இவங்களும் இல்லை, புரியுதுங்களா? அப்போ யார் பாப்பா அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணின் மைந்தர்கள்னு சொல்லக்கூடிய கர்நாடகத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணுவாங்க, புரியுதா? ரெண்டாவது தமிழ்நாடு தமிழ்நாடுங்கிறீங்க, தமிழ்நாடுடைய அரசியல் அமைப்பு நீங்கள் இப்போ இப்போ ஹிஸ்ட்ரி தானே படிச்சிருக்கீங்க, தமிழ்நாடுடைய அமைப்பு என்ன தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் எல்லா தாய் தமிழ் தான் முதல் மொழி, தமிழ் மொழியிலிருந்து வந்தது தான் பிற மொழிகள் எல்லாமே, தென்னிந்திய மொழிகள்.
சரி சரி ம்
அப்போ இது தாய் வீடு, தாய் வீட்டில் எல்லா உரிமையும் கிடைக்கும். இங்கே அரசியலும் பண்ணுவான், அதிகாரம் பண்ணுவான்.
சரி, அதே தான் கேட்குறோம். இது தாய் வீடு எல்லா உரிமையும் கொடுக்குறோம், எல்லாருக்குமான உரிமையை கொடுத்துருக்கோம்.
ஆமாம், நீ கொடுக்குறோங்கிறது தப்பு, யாரும் கொடுக்கல, யார் யாருடைய பாக்கெட்
சரி, இப்போ எங்க மக்கள் வாக்களிக்காம தான் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாரா?
மக்கள் அவர் அரசியல் இருக்காரு, அந்த கட்சியில் இருக்க தொண்டன் ஓட்டு போடுறான், ஜெயிக்கிறான். நீ ஓட்டு போடல, புரிஞ்சுக்கோ.
அந்த கட்சியில் இருக்க தொண்டன் ஓட்டு போட்டு மட்டும் அவங்க ஜெயிக்கல, கட்சியில் இருக்கக்கூடிய மக்களும் வாக்களித்ததுனால தானே, இங்க தமிழ்நாடு மக்களும் வாக்களித்ததுனால தானே ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனாரு.
வாக்கு போடுறாங்கன்னா எதுக்கு போடுறாங்க? அவங்க அரசியல் கட்சி அங்கீகாரம் பண்ணதுனால ஓட்டு போடுறாங்க. அரசியல் கட்சி அங்கீகாரம் பண்ணலாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
ம்
அரசியல்ங்கிறது வேற. இது எல்லாமே இந்த சீமான் மாதிரி பேசுறதை நீங்க முத விட்டு தொலைங்க.
இல்லை, இப்போ யார் சீமான் மாதிரி பேசுறாங்க?
இல்லை இல்லை, நீங்க தான் பேசுறீங்க. கொடுத்தோம் கொடுத்தோம் அரசியல் அங்கீகாரம் கொடுத்தோம், அரசியல் அரசியல் அங்கீகாரம் இங்கே தமிழனுக்கு தெலுங்கனுக்கு யாரும் இங்கே கொடுக்கல. நாங்கள் உழைக்கிறோம், மக்கள்கிட்ட போகிறோம், மக்கள்கிட்ட ஓட்டை வாங்குறோம், ஜெயிக்கிறோம், ஆட்சிக்கு வர்றோம், புரிஞ்சுக்கோங்க. அது
சரி, இப்போ நீங்க ஒரு ஒரு கட்சியுடைய பிரதிநிதியா உங்களால வர முடியுது. ஆந்திராலேயோ கர்நாடகாத்திலேயோ எந்த தமிழனுமே எந்த கட்சியிலுமே இல்லையா?
அதை நீ போய் பாரு, அது ஏன் வேலை இல்லை.
இருக்காங்கல்ல.
நான் இங்கே பாரு, நான் சொல்றதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ.
இல்ல, இப்ப நான் கேட்கிறேன். சரி
அங்கே இருக்கானா அரசியலில் இருக்கானா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, நீ போய் பாரு. அங்கே வந்து எந்த பயலும் தமிழன் பூரா அங்கே அரசியலில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தனும் இல்லை. ஏன்னா நான் க்ளோஸ் கான்டாக்டில் தான் இருக்கேன் கர்நாடகாவில். இதே ச சந்திரசேகர் ராவுக்கு இந்த ஆந்திராவை தெலுங்கானாவை பிரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே இது மாதிரி ஊடகங்களில் நிறைய பேசணும் நான், சரிங்களா? ஆகையினால நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது கண்ணு. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் வந்து தொழில் உண்டு, தான் குடும்பம் உண்டுன்னு வாழ்கிறாங்க. அவங்கள நீங்கள் அனாவசியமாக எங்களை மாதிரி சீப்பட வைக்காதீங்க. அரசியலில் போய் நாங்கள் படுற கஷ்டம் அவங்க பட வேண்டாம். அவங்களாவது நிம்மதமாக குடும்பம் நடத்தட்டும், புரிஞ்சுக்கோங்க. காலையில் ஏழு மணிக்கு வீட்டை விட்டு நான் கிளம்பி எத்தனை மணிக்கு வந்திருக்கேன், இன்னும் உங்கள் ஊடகத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன். மத்தியானம் சாப்பாடு கூட இன்னைக்கு இன்னும் சாப்பிடலை, புரியுதா?
நான் எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். எவன் கஷ்டப்படுறான்?
ம்.
அவன் அவன் குடும்பத்தை பார்க்குறான், தொழிலை பார்க்குறான், வருமானத்தை பார்க்குறான். யார் உழைக்கிறா? உழைக்க யார் தயாராக இருக்கா? உழைக்க தயாராக இருக்கணும் அரசியலில், பொது வாழ்க்கையில். அவன் குடும்பத்துக்கு உழைக்கிறத பற்றி நான் சொல்ல வரல. அரசியலில் பொது வாழ்க்கையில் வரணும். வந்தால் தான் நிற்க முடியும், இல்லைன்னா நிற்க முடியாது. இங்கே வந்து ஏன் இங்கே இருக்க த நாங்கள் வந்து தெலுங்கர்கள் தான் ஆட்சி, சி நாங்கள் தமிழன் இல்லாமல் தெலுங்குன்னு நீங்கள் எப்படி முத்திரை குத்தலாம்?
அதை நீங்க தானே சொல்லியிருக்கீங்க.
ஸ்டாலின் வந்து இங்கே வந்தாருன்னு சொன்னீங்களே, அதைத்தான் சொல்கிறேன். ஸ்டாலின் வந்து அவங்க எத்தனை தலைமுறையாக நம்ம இங்கே இருக்கோம் புரிஞ்சுக்கோங்க. தமிழ் என்னைக்கு இங்கே வந்ததோ அன்னைக்கே தெலுங்கு வந்துட்டான்.
தமிழ் என்னைக்கு வந்தது அன்னைக்கே தெலுங்கு வந்துட்டாங்களா? எப்படி வந்துட்டாங்க?
ஆமாக்கண்ணு, இங்கே பாரு, தெலுங்கு மொழிங்கிறது வந்து தமிழ் மொழிங்கிறது தெலுங்கு மொழி, கன்னடம், மலையாளம், தூளுவம், அதிலிருந்து பிரிஞ்சு வந்த ச சப் மொழிகள் தான்.
ஆமாம்.
அந்த மொழிகள் வந்து தோன்ற, இந்த மொழி தோன்றும் போது இந்த மொழியும் தோன்றுச்சு, புரியுதுங்களா? அதனால காலக்கெடுகள்
எந்த மொழி தோன்றும் போது எந்த மொழி தோன்றுச்சுன்னு சொல்றீங்க? தமிழ் மொழி தோன்றும் போது இந்த எல்லா மொழியும் தோன்றுச்சுன்னு சொல்றீங்களா?
தமிழ் மொழி தோன்றி ஒரு நூற்றாண்டு இரண்டு நூற்றாண்டு காலத்திலேயே வந்துருச்சு.
சரி, அப்ப சமஸ்கிருதம் எப்போ வந்துச்சுன்னு சொல்றீங்க?
சமஸ்கிருதம் வந்து இது இங்க பாருங்க, சமஸ்கிருதம் வந்தது தமிழ் மொழி தோன்றினதுக்கு அப்புறம் சமஸ்கிருதம் வந்தது.
சரி
அந்த சமஸ்கிருதம் தமிழோட கலந்ததுனால தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தூளுவம்லாம் வந்தது.
சரி
இன்னைக்கு வந்து நீங்க தெலுங்கு மொழியில வந்து சான்ஸ்கிரிட்டை பிரித்து எடுத்துட்டீங்கன்னு சொன்னா தமிழ் மொழி சூ தூய தமிழ் தான் இருக்கும்.
சரி.
கன்னடமும் அதுதான், மலையாளமும் அதுதான். அதே மாதிரி தமிழ் மொழி தான் அதிகமாக கலப்பு இருக்கும் தெலுங்குல, கன்னடத்தில் இருக்கும். எல்லாமே ஒன்று தான். இது தென்னிந்தியா, இதான் திராவிட நாடுன்னு நாங்கள் சொல்கிறோம், புரியுதுங்களா?
இப்போ இதுதான் திராவிட நாடுன்னு சொல்றீங்க. கர்நாடக தேர்தல் நடந்தபோது அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அதிக அளவில் தமிழர்கள் இருக்கக்கூடிய தகுதி தொகுதியில தமிழர் வேட்பாளரை நிற்க விடாத அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பண்ணாங்க. அதை ஏன் திராவிட கட்சிகள் பேசல? அப்போ அவனும் கர்நாடகமும் திராவிடம், தமிழனும் திராவிடம் இல்லையா?
இங்கே பாரு, நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு அங்கே தேவையில்லை.
ம்.
நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கோம், நாங்கள் தமிழ்நாடை பார்த்தா போதும்.
சரி, எப்படி திராவிடம்னு சொன்னா தமிழ்நாடு மட்டும்தானா?
இங்கே பாரு, திராவிடம்னா இருந்தது தமிழ்நாட்டில் தான் எல்லா மாநிலமும் சேர்ந்து இருந்தது, புரிஞ்சுக்கோங்க.
அது புரிகிறது.
திராவிட நாடு தான் ஒன்றா இருந்தது. ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் மொழிவாரி ராஜ்யங்கள் பிரிஞ்சு போயிடுச்சு. அது மொ ராஜ்யங்கள் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அந்த மாநிலங்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு நாங்கள் வாழ்கிற தாய்நாடு, எங்கள் மொழி, எங்கள் இனம் தான் இங்கே முக்கியமே தவிர அடுத்த நாடை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
சரி, உங்க மொழி என்ன? உங்க நாடு எது?
ஆ எங்கள் நாடு தமிழ்நாடு, தமிழ் மொழி.
உங்க மொழி எது? உங்க மொழி. அப்ப நீ உங்களுக்கு ஏன் வந்து ஆந்திரால அரசியல் பிரதிநிதித்துவம் தமிழர்கள் பெறல அப்படின்னு சொன்னா ஏன் நீங்க கோவப்படுறீங்க?
கண்ணு, அரசியல் இது தெரியாம நீங்க பேசுறீங்க கண்ணு. சொல்றேன் உங்களுக்கு, அரசியல்ல இல்லாம ஒருத்தனை கொண்டுட்டு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்க முடியுமா? அரசியல்ல இல்லாத ஒருத்தனை சீஃப் மினிஸ்டர் ஆக்க முடியுமா?
ஒரு மக்களில் ஒரு எம்ஐ ஒரு இங்கே பாரு, மொதல் ஒரு வார்டு கவுன்சிலராக வரணும், மொதல் கட்சியில் இருக்கணும், ஒரு வார்டு கவுன்சிலராக வரணும், அல்லது ஒரு எம்எல்ஏ வரணும், ஒரு எம்எல்சியாக வரணும், ஒரு எம்பியாக வரணும், ஒரு மந்திரியாக வரணும்.
முடியாது. ம்
இப்படியெல்லாம் படிப்படிப்படியாக வந்தால் தாங்க என்ன பண்ண முடியும்.
சரி, இதே தான் கர்நாடகத்தில் கேஜிஎஃப் தொகுதி இருந்தது. அங்கே நீண்ட காலமாக தமிழர்கள் தான் எம் எம்எல்ஏவாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எங்கே போனாங்கன்னு தெரியலையே. தமிழர் தலைமைகள் அங்கேயும் காணாமாக்கப்படுறாங்கல்ல.
இங்கே பாரு, அதெல்லாம் நீ அங்கே போய் கேளு, கர்நாடகத்தில் போய் கேளு, இங்கே எங்கிட்ட கேட்காத. நீ கர்நாடகத்தில் போய் சிவகுமார்கிட்ட போய் கேளு, ராமையாட்ட போய் கேளு, ஏன் ஏன் எங்கள் தமிழர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலன்னு அங்கே போய் கேளு. அங்கே இருக்க தமிழனெல்லாம் கிளர்ச்சி பண்ண சொல்லு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க தமிழன் வந்து உழைக்கல, அரசியல் அதிகாரத்தை நோக்கி போகலை, அரசியல் கட்சியில் சேரலை, வார்டு மெம்பர் ஆகலை, கவுன்சிலர் ஆகலைன்னு சொன்னீங்க. அப்போ எம்எல்ஏ வரைக்கும் வந்த தமிழனால ஏன் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியல?
அது ஏன்னா அங்கே போய் கேளு. நான் வந்து அதை ஜோசியம் சொல்ல எனக்கு தெரியாது, நான் ஜோசியக்காரன் இல்லை. நீ கொடவு பாரு, கொடகு மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் இன்னைக்கு இல்லை, சாஸ்திரி காலத்திலேயே வந்து கர்ந இதுலேருந்து இலங்கையிலேருந்து கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் குடியமர்த்தினாங்க அந்த மாவட்டத்தில், கொடகு மாவட்டத்தில்.
சரி சரி, இல்லை இல்லை நான்
இப்போ மூணு லட்சம் பேர் அந்த காலத்தில் மூணு லட்சம் போயிருந்தால் இன்றைக்கி எத்தனை லட்சம் இருக்கணும் தமிழர்கள்? ஆனால் என்ன இருக்குது, அங்கே எல்லாம் கன்னடத்தை கற்றுக்கிட்டு அவங்க எல்லாம் கன்னடம் மாறிட்டாங்க.
ம்
புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முடிஞ்சால் உங்கள் க அந்த பக்கம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு நாளைக்கு போய் பேட்டி எடுத்து பாருங்கள். ஸோ அதனால் எந்த மண்ணில் வாழ்கிறாங்களோ அந்த மண்ணை அவங்க நேசிக்கிறாங்க, அந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் ஆயிடுறாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அவங்க அரசியலில் பங்கு வகிக்காமல் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை, அவ்வளோதான். அரசியலுக்கு இருக்கணும், அரசியலில் போகலைன்னா கண்ணு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நான் எங்கள் கூட்டங்கள்லேயே பேசுவேன், ரெண்டு குழந்தை இருந்தால் ஒரு குழந்தைய படிக்க வச்சு சம்பாதிக்க வைங்க, ஒருத்தனை அரசியலுக்கு அனுப்புங்கன்னு தான் சொல்லுவேன். சமூக சேவை, அரசியல் ஆறு சமூக சேவைக்கு அனுப்புங்கம்மே. அந்த பாலிசி வந்தால் தான் முன்னேற முடியும், இல்லைன்னா முடியாது. போகணும். சும்மா எல்லாமே இப்போ வீட்டில் நான் உட்காந்துட்டு இருந்தால் எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக.
அப்போ நம்ம உழைச்சி நம்ம தானே சாப்பிடணும். இப்போ நீங்கள் இந்த சேனல் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்கல்ல, நம்ம இந்த மாதிரி பண்ணால் தானே கண்ணு முடியும், இல்லைன்னா முடியாது இல்லை தங்கம். அதான் விஷயம், புரிஞ்சுக்கோங்க.
ரொம்ப நன்றி சார், எங்களோட உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்ததொரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.